வாழ்க்கை தரும் காயங்கள் எல்லாம் மற்றவர்களை பற்றிய குணங்களை அறிந்து கொள்வதற்காகத்தான். இந்த உலகத்தில் எந்த பொருளும் இரண்டு முறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன்பு, இரண்டு இழந்ததற்கு பின்புதான். பசித்த வயிறு, பணமில்லா வாழ்க்கை, பொய் உறவுகள் இவை கற்றுத்தரும் பாடத்தை யாராலும் கற்றுத்தர முடியாது. யாரிடமும் எதையும் கற்றுக்கொள்வதற்கு வெட்கப்படாதே. கற்பதற்கு வெட்கப்பட்டு தனை தலைகுனிந்த பின் கரையேறுவதற்கு தலை நிமிரவே முடியாது. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. நன்மை செய்து பழக்கப்பட்டவர்கள் தீமை செய்ய நினைத்தாலும் அவர்களால் செய்யவே முடியாது. தயவு செய்து உங்களிடம் நியாயமே இருந்தாலும் யாரிடமும் கோபமே படாதீங்க. ஏனெனில் துரோகிகள் அனைவரும் உங்களை கோபப்படுத்தி அதில் உங்களை பலவீனப்படுத்தி அவர்கள் நல்லவர்கள் போல் காட்டிக்கொள்வார்கள். அவரவர் தேவைக்கு மட்டும் தேடப்படுகிறோம் உறவுகள் என்ற போர்வையில். கிடைக்கும் என்பதில் பிரச்சனை இல்லை, ஆனால் நிலைக்குமா என்பதில்தான் பிரச்சனை. அன்பு. நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். நீ யார் என்பதை உன் செயல்தான் சொல்லும். எல்லோரிடமும் பேசி புரிய வைக்க முயற்சிக்காதீங்க. சில நேரங்களில் எதிரில் நிற்பது எருமையாக கூட இருக்கலாம். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். எல்லோருடைய அலுவலகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, உறவுகளுக்குள் கோல் மூட்ட ஒரு நாரதரும், காட்டி கொடுக்க ஒரு எட்டப்பனும், பிரித்து வைக்க ஒரு சகுனியும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பழி சொல்ல பத்தாயிரம் பேர் வருவான், ஆனால் வழி சொல்ல ஒருத்தன் வரமாட்டான். பசிக்கு கை நீட்டி கேட்பவர்களுக்கு சில்லறை காசு, பசிக்காத கடவுளுக்கு ரூபா நோட்ல அலங்காரம் செய்யும் சமூகம் இது. உன்னிடம் அடுத்தவரை பற்றி குறை கூறுபவர் உன்னை பற்றியும் மற்றவரிடம் குறை கூறத்தான் செய்வார்கள்.
கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வரணும்னு நினைக்கும் போதே ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வந்துடுது. பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள் தான் இவ்வுலகில் பரம யோகியன் மாதிரி வலம் வருகிறார்கள். பிடித்ததை வைத்து கொள்ளுங்கள் பரவாயில்லை, ஆனால் எதையும் பிடித்து வைத்து கொள்ளாதீங்க. சிறந்த துணை என்பது உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடை அளிப்பதோ மட்டும் கிடையாது, எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பதுதான். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய வந்தாலும் தைரியமாக நில். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துகளையும் மறக்காம சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.